அவள் தன் மாமியாரிடத்தில் வந்தபோது அவள், என் மகளே, உன் செய்தி என்னவென்று கேட்டாள். அப்பொழுது அவள் அந்த மனுஷன் தனக்கு செய்ததெல்லாம் அவளுக்கு விவரித்தான். காலையில வேலைக்காரனு கொஞ்சம் சிந்தி விட்டு போங்கன்னு சொன்னவன் இப்போ யாருன்னு தெரிஞ்சுக்கிட்ட உடனே, நாம யாருன்னு இவளுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படி சொன்ன உடனே அவருடைய வார்த்தை மாறுகிறது பாருங்க. அவர் சொல்றாரு, உனக்கு வேண்டியது எல்லாம் செய்வேன், நீ என்னெல்லாம் உனக்கு நான் செய்யணும்னு இருக்குதோ அதெல்லாம் நான் செய்வேன், நீ பயப்படாத அப்படி சொல்றா நகோமி. அதற்கு அவள், என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறிய மட்டும் பொறுத்திரு, அந்த மனுஷன் இந்த காரியத்தை முடிக்கும் முன் இளைப்பாற மாட்டான் என்றாள். அடுத்த வெளிப்பாடை கொடுக்கிறார். உன் பிரச்சனையை முடிக்காம அந்த மனுஷன் தூங்க மாட்டான். அதான் போவாஸ். உன்னை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. நீங்க இளைப்பாறும்படிக்கு அவர் காரியங்களை செய்யும்படி இளைப்பாறாமல் இருக்கிறார். அவர் தான் போவாஸ். ஏதோ அவரை நீ நாம வற்புறுத்தி, சில பேர் சொல்லுவாங்க நாற்பது நாள் உபவாசம் இருந்து பரலோகத்தை அசைச்சிட்டேன்னுவாங்க. இல்ல இல்ல, நாம அவரை எழுப்ப வேண்டியதில்லை, அவரை அசைக்க வேண்டியதில்லை. நம்ம காரியம் முடிகிற வரைக்கும் அவர் இளைப்பாறாமல் இருக்கிறார். அவர் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். நம்முடைய நம்முடைய காரியங்களை முடிக்கும்படி நான் உன் பேரில் நினைவாயிருக்கிறேன், அவைகள் தீமைக்கானவைகள் அல்ல நன்மைக்கானவைகள் என்று சொல்லி நல்ல திட்டங்களை வைத்துக் கொண்டு அவர் காத்து கொண்டிருக்கிறார். நம்முடைய கோஆபரேஷன் எதிர்பார்க்கிறார் அவர். ஆனால் நீங்க நீங்க நினைச்சிடக்கூடாது ஏதோ நம்ம தான் கடந்து போராடணும் போல் இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்க அறியணும், கர்த்தராக இயேசு கிறிஸ்துவ அறியணும். பேதுரு எடுத்து வாசித்து பாருங்க, கர்த்தராக இயேசு கிறிஸ்துவ அறிகிற அறிவினாலே கிருபையும் சமாதானமும் நமக்கு பெருகுது. அடுத்தது இப்போ நாலாவது அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆன பிறகு என்ன நடக்கும் பாருங்க. அடுத்த நாள் காலையில இப்போ மொத்த சொத்துக்கும் ரூத் உரிமையாளரா மாறிட்டாங்க. கல்யாணம் ஆனோடனே கொத்துச்சாவி கை மாறிடுச்சு. இப்ப காலையில எழுந்து போவாசுக்கிட்ட நான் கொஞ்சம் வயல் வரைக்கும் போய் பொறுக்கிட்டு வர்றேன் அப்படி சொன்னா போவாஸ் என்ன சொல்லுவாரு? அல்லது எனக்கு ஒரு ஆறு பொடியாவது தரமாட்டீங்களா அப்படின்னு சொன்னா உறவு சரியில்லைன்னு அர்த்தம். கல்யாணம் ஆன பிறகு புருஷனுக்குரிய சொத்துல எல்லாவற்றிலும் மனைவிக்கு பங்கு இருக்கிறது போல, நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்ட பிறகு அவருக்குரியதில் எல்லாவற்றிலும் நமக்கு பங்கு இருக்கிறது. அந்த தகப்பன் தன்னுடைய மூத்த குமாரனை பார்த்து இப்படி சொன்னார், என்னுடையவைகள் எல்லாம் உன்னுடையவைகளா இருக்கிறது. தலை எதெல்லாம் அனுபவிக்க முடியுமோ அதெல்லாம் சரீரமா அனுபவிக்க முடியும். தலையை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு பெட்ல படுக்கிறது இல்லை, முழுசாதான் படுக்கிறோம். அப்போ கிறிஸ்துவுக்கு என்னெல்லாம் உண்டோ அவருடைய பங்காளிகளா நாம் இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. We are partaker. அவருடைய திவ்ய சுபாவத்துல நாம் பங்காளிகளா இருக்கிறோம். பங்காளினா அவருக்கு என்ன உரிமை இருக்கோ, பிதா கிட்ட அவருக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை நமக்கு இருக்கு. அவர் எப்படி கேட்க முடியுமோ அதே மாதிரி நம்ம கேட்க முடியும். அவர் என்ன செய்ய முடியுமோ அதை நம்ம செய்ய முடியும். இப்ப ரூத்தினுடைய வேலை என்ன? கெஞ்சுறது இல்லை. ரூத்தினுடைய வேலை போவாஸ் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால, போவாசோட சேர்ந்துட்டதுனால, கர்த்தரோடு இசைந்து இருக்கிறவன் அவரோட ஒரே ஆவியா இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரோட நீங்க இசைந்து இருக்கிறதுனால நீங்க இப்ப ஒரே ஆவி, கர்த்தருடைய ஆவி உங்க ஆவியும் ஒன்னா இருக்குதுன்னு வேதம் சொல்லுது. நான் சொல்லல. நீங்க இவ்வளவு நாள் அதை கேட்காதனால அதிர்ச்சி அடைய வேணாம், ஆச்சரியப்பட வேண்டாம். இப்ப நீங்க புரிஞ்சுக்கலாம். வேதத்திலிருந்து தான் நான் சொல்றேன். ரெண்டு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரத்துல நீங்க வாசிக்கலாம். கர்த்தருடைய ஆவியும் நம்முடைய ஆவியும் இசைந்து இருக்கிறது.
பிசைந்த முதற் பிசைந்தமா பரிசுத்தமா இருக்கிறது போல பிசைந்தமா முழுவதும் பரிசுத்தமா இருக்கிறது. வேரானது பரிசுத்தமா இருந்தால் கிளைகளும் பரிசுத்தமா இருக்கும். அவர் வேர்னா நம்ம கிளை. அவருக்கு என்ன என்ன சாரம் உண்டோ அதே சாரம் தான் அந்த மரத்துக்கும் வரும். கீழே ஒண்ணு மேல ஒண்ணுன்னு கிடையாது. வேற நீங்க சுரண்டி பார்த்தாலும் அதுல உள்ள டேஸ்ட்டும் கிளைய சுரண்டி பார்த்தாலும் அதுல உள்ள டேஸ்ட்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ நாம எப்படி போவாசு ரூத்தும் திருமணமானார்களோ அது போல கிறிஸ்துவுக்கும் நமக்கும் ஒரு திருமணம் நடந்திருக்கிறது, ஒரு ஐக்கியம் உண்டாயிருக்கிறது. அந்த ஐக்கியத்தின் அடிப்படையில இப்ப ரூத்து அந்த இதுக்கெல்லாம் ஓனர் ஆகி இப்ப அவ மத்தவங்கள பார்த்து சொல்லிக்கலாம், சரி கொஞ்சம் பொறுக்கிட்டு போட்டு விட்டுருங்க, கொஞ்சம் எடுத்துட்டு போட்டு விட்டுருங்க. சபை அப்படி கொடுக்கணும். இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள்னு சொன்னார். போய் வியாதியஸ்தர்களை சுகமாக்கணும், பிசாசுகளை ஓட்டணும், தீர்க்க தரிசனங்களை சொல்லணும், மக்களுக்கு ஆறுதலை அறிவிக்கணும். நாமளே ஆறுதலுக்காக போராடிட்டு இருக்க கூடாது. ஆண்டவரே ஆறுதல் அழியும், அது ஒரு கட்டம். அது ரூத்து வந்து வயலுக்குள்ள வந்த நிலைமை, வந்த புதுசா இருந்தா ஓகே. ஆனா அவரை அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள அவர் நம்முடைய சுதந்திரவாளி. அவர் யார், அவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார், அவர் எப்படிப்பட்டவர்.